வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி, செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சந்தேக நபரின் வாக்குமூலத்தில் கசிந்த பல தகவல்கள், அவருடைய சகோதரியும் அதிரடியாக கைது. ஏஐ தொழில்நுட்பத்தால் இலங்கை சிறுமிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. ஊழியர்களுக்கு இபிஎஃப் முறையாக வழங்காத நிறுவனங்கள், அரசாங்கம் அதிரடி நடவடிக்கை. கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்ட இளைஞனின் சடலம் மீட்பு. நானூறு பேர் பயணித்த ரயிலை கடத்தியது எப்படி? பலோச்சிஸ்தான் விடுதலை படை வெளியிட்ட வீடியோவால் அதிர்ச்சி.
உள்நாட்டு செய்திகள்.
அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு வயது சந்தேக நபர் நேற்று இரவு அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சந்தேக நபர் நேற்று காலை கல்நேவ ஹெலப்பத்துகம பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த நபர் தொடர்பான பல உண்மைகளை கல்நேவ போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவர் சிறையில் இருந்து பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மாத்திரமே இருந்தது தனக்கு தெரிய வந்ததாக ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்துபவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. நடைபெற்று வரும் விசாரணைகளில் சந்தேக நபர் அப்பகுதியில் உள்ள பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடியிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் பெயருள்ள ஒருவர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் விரிவான விசாரணை நடத்தி இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டார். இதே நேரம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றுமொரு நபர் நேற்று இரவு கல்நேவு நிதிக்கும்பாயாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்தேழு வயதுடைய சகோதரி மற்றும் இருபத்தேழு வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரது சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை மருத்துவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையில் ஒரே வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை தகாத புகைப்படங்களாக மாற்றி பகிரப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த பொருத்தமற்ற செயலை பதிமூன்று தொடக்கம் பதினேழு வயதுடைய சிறுவர்கள் செய்கிறார்கள் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமலாக்க இயக்குனர் வழக்கறிஞர் சஜீவனி அபேகோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளின் பெற்றோர் முறைப்பாடு செய்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனை செய்த சிறுவர்களும் பாதிக்கப்பட்ட சிறுமிகளும் ஒரே வயதுடைய நண்பர்களாகும். ஏன் தங்கள் வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்களை திருத்தி ஒன்லைனில் பதிவேற்ற ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்று கேட்டபோது அதை முயற்சிக்க விளையாட்டாக செய்ததாக கூறுகிறார்கள். இவை அந்த சிறுமிகளுக்கு தெரியாமல் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யும் மோசமான செயல் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊழியர்களுக்கு இ பி எஃப் முறையாக வழங்காத இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொழிலாளர் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் தலைவர்களுடன் கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து சலுகைகளை பெறுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை எதிர்காலத்தில் தளர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க முன்னதாக தெரிவித்திருந்தார். இதன் மூலம் அதிகமான மக்கள் பயனடைய வாய்ப்பாக அமையும். சில சந்தர்ப்பங்களில் சேவை வருங்கால வைப்பு நிதியத்திலிருந்து முப்பது சதவீத சலுகைகளை பெறும்போது சிலர் மோசடியான ஆவணங்களை சமர்ப்பிக்க தூண்டப்பட்டுள்ளனர். கூடுதலாக இடைத்தரகர்களின் தலையீடும் அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டை அங்குணுகொலபெலஸ்ஸ அபேசேகரகம வீதியில் கிரியகொடெல்ல சந்தியில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் ஒரு இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இளைஞனின் சடலம் இன்று வியாழக்கிழமை காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் இருபத்தி மூன்று வயதுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இளைஞனின் சடலத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிள் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணுகொலபெலஸ்ஸ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சில இடங்களில் ஓரளவு மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தானில் பயணிகள் ரயிலை பலூச்சிஸ்தான் விடுதலை படை அமைப்பு கடத்திய நிலையில் அதை எப்படி செய்தார்கள் என்ற வீடியோவையும் வெளியிட்டுள்ளனர். பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக உள்ள பலூச்சிஸ்தானை தனிநாடாக அறிவிக்க கோரி பலூச்சிஸ்தான் விடுதலை படை என்ற அமைப்பு பயங்கரவாத சம்பவங்களை நிகழ்த்தி வருகிறது. பாகிஸ்தான், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ள பலூச்சிஸ்தான் விடுதலை படையினர் பெஷாவர் செல்லும் பயணிகள் ரயிலை கடத்தி பயணிகளை சிறைப்பிடித்தது. பெண்கள், குழந்தைகள் மட்டும் விடுவித்துவிட்டு மீதமிருந்த இருநூற்று பதினான்கு ஆண் பயணிகளை பிணை கைதிகளாக பிடித்துக் கொண்ட அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தங்கள் போராளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என பேரம் வைத்தனர். ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தி இருபத்தேழு கிளர்ச்சியாளர்களை கொன்று பயணிகளை மீட்டது. இந்நிலையில் பலூச்சிஸ்தான் விடுதலை படையினர் ரயிலை கடத்தியது தொடர்பான வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். எட்டாவது சுரங்கப்பாதை அருகே குண்டை வெடிக்க செய்து ரயிலில் அவர்கள் ஏறுவதும் பயணிகளை சிறைப்பிடிப்பதும் உள்ளிட்ட காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அணு ஆயுதம் தயாரிப்பதை ஈரான் நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைக்கு ஈரான் உடன்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எழுதிய கடிதத்திற்கு ஈரான் பதிலளித்துள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். இந்த நிலையில் அணு ஆயுத உற்பத்தியை ஈரான் அதிகரித்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். அணு ஆயுத உற்பத்தி பற்றிய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மறுத்து வரும் ஈரான் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க முயற்சிகள் எடுத்து வருவதாக கூறியிருந்தது. இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்கும் விதமாக புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்த டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தி ஈரானுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருந்த ட்ரம்ப், நான் ஈரானுக்கு கடிதம் எழுதியுள்ளேன். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படவில்லை என்றால் நாம் இராணுவத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அது அவர்களுக்கு பயங்கரமானதாக இருக்கும். அவர்கள் அணு ஆயுதம் வைத்திருப்பதை அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்திருந்தார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபதில் ஈரான் ஜெனரல் காசிம் சுலைமானி அமெரிக்க ட்ரோன் தாக்குதலால் கொல்லப்பட்டதற்கு எந்த ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையையும் ஈரான் எடுக்கக்கூடாது என்றும் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். ட்ரம்பின் இந்த கடிதத்திற்கு ஈரான் அரசு தற்போது பதிலளித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்கா உத்தரவுகளை வழங்குவதையும் அச்சுறுத்தல்களை விடுப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூட மாட்டேன். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசாஸ்கியன் கூறியதாக அந்நாட்டு அரசு ஊடகம் நேற்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதில் உறுதியாக உள்ளது. அது மட்டுமின்றி அணு ஆயுதம் தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது. இதனால் எதிர்வரும் நாட்களில் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கையை அமெரிக்கா எடுக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதற்கட்டமாக ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியை தடுக்க ட்ரம்ப் தொடங்க அதிக வாய்ப்புள்ளது. அதன்படி ஈரானை தனிமைப்படுத்தும் நடவடிக்கையை ட்ரம்ப் கையில் எடுக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.